ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டியிருக்கேன். அதை எண்ணெயில் போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக வறுத்துரும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு வறுத்துக்கலாம். ரொம்ப கருக விடாமல் நல்ல பொன்னிறமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்ல கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வெங்காயத்தை வந்து எடுத்துடலாம். இதுக்கு மேலே விட்டோம்னா ரொம்ப கருகி போயிடும். அதனால் இந்த டைமில் எடுத்துருவோம். நல்லா ஆறுச்சுன்னா மொறு மொறுன்னு வந்துடும். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கிறோம். ஒரு கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன். நான் வந்து கரெக்டாக ஒரு கிலோ அளவுக்கு மசாலா போடுறேன், பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரத்தை பொறுத்து மிளகாத்தூள். அடுத்ததாக சாஜீரா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து வறுத்தெடுத்தோம் இல்லையா வெங்காயம், அந்த வெங்காயத்தை அப்படியே சேர்த்துக்கலாம். கரெக்டாக நான் ரெண்டு வெங்காயத்துக்கு வறுத்தெடுத்தேன், அப்படியே சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு கையளவுக்கு மல்லித்தழையும் புதினாவும், புதினா வந்து கம்மியாகவும் மல்லித்தழை கொஞ்சம் அதிகமாகவும் சேர்த்துக்கணும். அடுத்ததாக லெமன் புழிஞ்சிக்கலாம். ஒரு அரை லெமன் புழிஞ்சிக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு தயிர், மூணு நாலு அஞ்சு. நீங்கள் வந்து மசாலாவோட அளவுகளை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலா போடுறோம்னா ஒரு கிலோ அளவுக்கு எந்த அளவுக்கு மசாலா போடுறோமோ டேஸ்ட்டும் அது போல் இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மசாலாவை கரெக்டாக பாருங்கள். அடுத்து ஒரு பேஸ்ட் அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் முழு முந்திரி போட்டிங்கன்னா ஒரு பத்து போல் முந்திரி போட்டுக்கோங்க. அப்புறமா பாதாம் பருப்பு ஒரு ஏழுலேருந்து எட்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதை வந்து பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக முந்திரி பாதாம்லாம் அரைச்சோலையா அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். பத்தலைனா நம்ம அப்புறம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொரிச்சோம் இல்லையா அந்த எண்ணெயை ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ வந்து கலந்து வச்சிடலாம். நல்லா மசால் போட்டு நல்லா கலந்தாச்சு பார்த்துக்கோங்க. இப்போ மூடி வச்சு ஒரு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். கரெக்டாக ஒரு மணி நேரமாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே அப்படியே ஊறிட்டு இருந்துச்சு. இப்போ எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இதில் தண்ணி, எண்ணெய், தாளிப்பு எதுவுமே வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து பார்க்கலாம். அப்போ நல்லா தண்ணி விட்டு கிரேவி பக்குவத்துக்கு வந்திருக்கும். அப்போ எடுத்து பார்த்துக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அஞ்சு நிமிஷத்தில் பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கிளறி விட்டுறலாம்.
அவ்வளோதான். அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கொதிச்சு வந்துடும். அப்புறம் மறுபடியும் நம்ம அடி பிடிக்காமல் இருக்கணுமா, உள்ளே எப்படி இருக்குது என்னன்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு மறுபடியும் மூடி வச்சு விட்ருவோம். மூடி வச்சு நீங்கள் இடையில அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே கிரேவி வந்து வெந்து வரட்டும். தண்ணி எதுவும் சேர்க்கணும், இது கிரேவி பக்குவத்தில் தான் இருக்கணும். அதுக்காக தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. சூப்பராக அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து கிரேவி அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. பதினஞ்சு நிமிஷங்கிறது பதினஞ்சு நிமிஷம், அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம், கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துக்கிட்ட நம்ம சிக்கன் வந்து வேக வச்சுருக்கோம். நல்லா வெந்துடும். நான் முன்னாடியே சொன்னது தான், ஒரு துளி கூட தாளிக்கவும் வேணாம், வேறு ஏதாவது மசாலா தேங்காய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை, தண்ணி கூட சேர்க்க தேவையில்லை. அப்படியே வேக வச்சு இறக்குறது தான், அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம மேலே மல்லித்தழை கூட தூவுறதுக்கு தேவையில்லை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கிரேவி பாருங்கள், அப்படியே கலரு தக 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 தகன்னு இருக்குது. நிஜாமி சிக்கன் வந்து சூப்பராக பண்ணியாச்சு. இது ஏன் சாப்பாடு சப்பாத்தி ரெண்டுமே வச்சுருக்கேன்னா ரெண்டுக்குமே ரொம்ப பொருத்தமாக இருக்கும், அதுக்காக தான் ரெண்டுமே வச்சுருக்கேன். சப்பாத்திக்கு வேறு லெவல் டேஸ்ட், அதே போல் ரைஸுக்கு நல்லா இருக்காதா அப்படி நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸுக்கு அதை விட டேஸ்ட். நீங்கள் நான், ரொட்டி, சப்பாத்தி, பரோட்டா எதை எடுத்துக்கிட்டாலுமே இந்த சிக்கன் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேலை வந்து ரொம்ப ஈஸி. மசாலா போடுறப்ப நிறைய செய்கிறோமே அப்படின்னு தோணும், ஆனால் செஞ்சிங்கன்னா அப்படியே குழந்த மாதிரி குட்டியாக செஞ்சு முடிச்சிடலாம். அந்த மாதிரி ரெசிபி கண்டிப்பாக நீங்களும் இது போல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.